பின்னாடி இருக்கிறவன் ஹெல்மெட் கூட போட்டிருக்க மாட்டான். பைக்ல போனா அவங்க நல்லா இருப்பாங்க, இது விழுந்து அடிபட்டுரும் கடகத்துல இருக்கிறவங்க. இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியம் கடகத்துக்கு ரொம்ப முக்கியம். நம்ம வந்து கடகம் ஏற்கனவே சொல்லுவோம், நாங்க வந்து கண்ணீர் சிந்தனமா, நாங்க கரையேறுவோமா, இப்படிதான் அவங்க நிறைய எங்களுக்கு உயிர் மட்டும் தான் மிஞ்சுது அப்படின்னு நிறைய நம்ம அந்த கமெண்ட்ல பார்க்கலாம். இந்த காலகட்டம் கடகத்திற்கு வந்து அதிசார குரு பெயர்ச்சி அற்புதங்களை வழங்கும்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ராசிக்கு வந்து உச்சமாகி.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய கெஸ்ட் யாருன்னா ஜோதிடர் ஆதித்ய சொர்ணலட்சுமி மேம் தான் இருக்காங்க. வணக்கம் மேம்.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
மேடம், கடகராசிக்கு அதிசார குரு பயிற்சி எப்படி இருக்கு?
கடகம் தான் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சொல்றாங்க, அம்மா என்னம்மா இது, எங்களுக்கு நாங்கள் அஷ்டம சனியை கூட கடந்துட்டோம்மா, இந்த அஷ்டம ராகு எங்களை வச்சு செய்தம்மான்னு அப்படின்னு வந்து கடகம் ஏற்கனவே சொல்லுவோம், நாங்கள் வந்து கண்ணீர் சிந்தனமா, நாங்கள் கரையேறுவோமா, இப்படிதான் அவங்க நிறைய எங்களுக்கு உயிர் மட்டும் தான் மிஞ்சுது அப்படின்னு நிறைய நம்ம அந்த கமெண்ட்ல பார்க்கலாம். அப்படிலாம் கிடையாது. நிறைய வந்து அரசியல்ல அரசாங்கத்துல நல்லா வந்து ஒரு ராஜான்ற ஒரு நிலைமையை பெற்று அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அதிகாரம் கொண்ட துறையில இருக்கிறவங்கலாம் நிறைய பேர் இருக்காங்க. இப்ப இருக்க காலகட்டம் சொல்லுவாங்க இல்லையா முன்னோர்கள்லாம், முப்பது வருடம் வாழ்ந்தவங்களும் இல்லை, முப்பது வருடம் தாழ்ந்தவங்களும் இல்லை, எல்லாம் இந்த காலச்சக்கரத்துலதான் நம்ம எல்லாருமே மாட்டி கொண்டிருக்கோம்.
ம் உண்மை.
மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டம் கடகத்திற்கு வந்து அதிசார குரு பயிற்சி அற்புதங்களை வழங்கும்னு சொல்லிடலாம். ஏன்னா ஒரு ராசிக்கு வந்து உச்சமாகி பலத்தை முழு பலத்தோடு செயல்பட போகிறார். அப்ப குரு வரக்கூடிய அந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதி இந்த கடகராசின்னும் போது சந்திரனும் இருக்கும். அப்ப இருக்கும் பொழுது இன்னும் ஃபுல் எனர்ஜியோடு செயல்படுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள், விருப்பங்கள் இதையெல்லாம் நிறைவேற்றிக்கிறதுக்கு இந்த இருபத்தஞ்சு நாள் போதும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். நல்லா வந்து காத்து கொண்டு இருந்தாங்க அவங்களுக்கு, எங்களுக்கு ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் தொட்டது துலங்கும்னு சொல்லிடலாம். என்னென்னத்துக்கு முயற்சி பண்ணீங்களோ எல்லாத்தையுமே வந்து நல்லா சிறப்பாக திட்டமிட்டு செயல்படுங்க. முதல்ல கெரியரை வந்து நல்லா பண்ணி கொடுத்துருவார். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் அவர் யோகர், அதுவும் இவங்க ராசியிலே வந்து உச்சமடைகிறார். நம்ம கடக ராசின்னு வேற நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இதே வந்து நம்மளுக்கு ராசி லக்னம் அதுவாகவே இருக்கும்பொழுது இன்னும் அவங்களுக்கு கூடுதல் பஸ் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அவங்களுக்கு வெளியூர் வேலை வாய்ப்புகள், வெளியூர் செய்திகள், இது வரைக்கும் வந்து ஒரு புதிய தொழில் தொடங்கணும், இல்லை ஏதாவது வந்து நாங்கள் ஒரு விரிவுபடுத்தணும் அப்படின்னு என்னென்ன நல்ல காரியம் இருக்கோ அதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து நிறைவேற்றி கொள்ளலாம். நிறைய வந்து வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டோம், குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை, எதுவுமே வந்து செய்ய முடியாத ஒரு ரொம்ப எதில் போனாலும் ஒரு தடை, தாமதம், ஒரு பிரச்சனை, கஷ்டம், கண்ணீர், கவலை இப்படிதானமா போகுது எங்களுக்கு. நாங்க எப்படிதான் நாங்க வந்து நாங்களும் வந்து செய்யாத முயற்சி இல்லை, செய்யாத செயல்பாடு இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அனைத்து விதமான செயல்பாடுகளையும் செஞ்சு கொள்ளலாம். ஒரு செகண்ட் போதுங்க நம்மளுக்கு ஒரு நல்ல நேரம் வர்றதுக்கு. அப்படியே வந்து பத்து வருஷம் வேணாம், பன்னெண்டு வருஷம் வேணாம் வேணாம், ஒரு செகண்ட், ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் சொல்லிடலாம். இல்லை கட் பண்ணிருங்கப்பா. ஒரு நொடி போதும் அவங்க வாழ்க்கையில வந்து மாற்றுறதுக்கு. அதனால இந்த அதிசாரத்தில் வரக்கூடிய குரு அவங்களுக்கு வந்து உச்ச பலம் அடைந்து அவங்களுக்கு வந்து அஞ்சு ஏழு ஒன்பதுன்னு பார்க்கும்பொழுது அப்போ அவங்க வாழ்க்கையிலேயே அடுத்த கட்ட நிலைக்கு போகக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளை பண்ணலாம். ஒரு ஃபோன்லேயே வந்து இப்போ எவ்வளோ பண்ணிடுறோம், அந்த கையடக்க கைபேசி வந்து உலகத்தையே அதோட வந்து வச்சிருக்குது.
ம். உண்மை.
அப்போ இந்த காலகட்டம் வந்து நமக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், திருமணத்துல இருந்து கணவன் மனைவிக்குரிய பிரச்சனையா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். ஒரு குழந்தை பாக்கியம், ஒரு வீடு வண்டி வாகன சேர்க்கை, தொழில வந்து நல்ல மாற்றம். தொழிலுக்கு தான் அவங்க ரொம்ப இது பண்றாங்க. நிறைய கடன் ஆயிடுச்சுமா, ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடா இருக்குது, நிறைய வந்து நாளுக்கு நாள் சொல்ல முடியல, பிரச்சனைகளை சமாளிக்க முடியல அப்படின்றவங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளையும் அவர் வந்து கலைந்து அற்புதமா கொடுத்துருவாருன்னு சொல்லலாம். இந்த காலம் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு கம்மி பீரியட். ஏற்கனவே சொல்லிட்டேன், இருபத்தைந்து நாள்னு தான் சொல்லியிருக்கோம்.
ம்.
அதுக்குள்ள நம்ம வந்து அதுக்கு ஒரு அச்சாரத்தை போட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து அந்த ப்ராசஸ் பண்ண வேலையை அப்படியே வந்து பார்த்துட்டு வந்துடலாம். வக்ரமாகி மிதுனத்துக்கு போயினோடனே சைலண்ட் ஆயிடணும். ஏன்னா பன்னெண்டுல போயிட்டாரு, ஏற்கனவே வந்து விரயத்தை பண்ணி கொண்டு ரொம்ப வந்து சிக்கல்ல மாட்டி கொண்டிருக்கிறாங்க. இந்த காலகட்டம் ரொம்ப அவேர் ஆயிடணும் எல்லா விஷயத்துலையுமே. ஏன்னா நம்மளுக்கு இருக்க போகிறது தொண்ணூத்தஞ்சு நாட்கள் இருக்க போகுது. அடுத்து வர டிரான்சிட் தான் நம்மளுக்கு வந்து மிகச்சிறப்பாக இருக்க போட்டு வரவேற்க போகுது. இந்த தொண்ணூத்தஞ்சு நாட்களும் ரொம்ப கவனமாக வண்டி வாகனங்களை போகும்பொழுது, ஒரு பொருளாதார சம்பந்தமா முடிவெடுக்கும் போது, ஒரு தொழில முதலீடுகளை போடும்பொழுது, ஒரு புதிய முடிவுகளை எடுக்கும் பொழுது, எல்லா விஷயத்திலையுமே அது குடும்பமா இருந்தாலும், ஒரு உறவுகளா இருந்தாலும், இல்லை ஒரு ஃபினான்ஸ் விஷயமா இருந்தாலும் எடுத்துட்டு போய் யாருக்குன்னா கொடுத்துடக்கூடாது. இந்த கவர்ச்சிகரமா சொல்லுவாங்களே, நீங்க ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா போடுறவங்க வட்டி. என்னைய சொன்னாங்க என் ஃப்ரெண்டு, ஏங்க மேடம் இந்த மாதிரி கேட்குறாங்க மேடம், என்ன மேடம் போ உனக்கே கொஞ்சம் சிந்தனை இருக்கா? ஒருத்தன் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஐநூறுரூவா இன்ட்ரெஸ்ட் தரான்னா சொல்லுவாங்கல்ல, பனை மரத்துல வந்து இது வடியுதுன்னா பால் வடியுதுன்னா கேட்கறதுன்னு நான் சொல்லுவேன்.
ம். பால் வடிதுனா
சொல் கேப்பையில நெய் வடியுதுன்னா கேப்பா இருக்கு மதி இல்லையான்னு. அந்த மாதிரி சொல்றவங்க சொன்னாலும் நம்மளுக்கு நம்ம மறைச்சிடும், கண்ணை மறைச்சிடும். ஏன்னா எல்லாமே நல்லது மாதிரி நம்மளுக்கு காட்டி கொடுத்துரும்.
ஆஸ்
அதனால ஆசை, அந்த ஆசை வந்து நேர்மையான ஆசையா இருக்கணும். அதுக்குதான் பன்னெண்டுல உட்காந்து சனி போடோ போடுன்னு போடுறாரு. நீ கரெக்டா கரெக்டா நம்ம மீறி போயிட்டோம்னா, தவறி போயிட்டோம்னா, நெறி தவறி போனா சம்மட்டியாலே ஒரு அடி போடுவாங்க இல்லையா? அதுக்காக தான் அவர் கரெக்டா உட்காந்துருக்காரு. ஒரிஜினல் கால சக்கரத்தின் பன்னெண்டு. இந்த காலத்துல எல்லாமே வெட்ட வெளிச்சம் ஆயிடும். அதனால ரொம்ப கவனமாக நம்ம வந்து பயணிக்கக்கூடிய நேரமாக இருக்குது இந்த காலகட்டம். உடல் ஆரோக்கியம் கடகத்துக்கு ரொம்ப முக்கியம். தேவையில்லாத வம்பு வாங்க, ஏன்னா ஒரு இது இடத்துக்கு போவாங்க, நல்லா இது வந்து ஹெல்மெட் போட்டு நல்லா பாதுகாப்பா இருக்கும். பின்னாடி இருக்கிறவன் ஹெல்மெட் கூட போட்டிருக்க மாட்டான். பைக்ல போனா அவங்க நல்லா இருப்பாங்க, இது விழுந்து அடிபட்டுரும் கடகத்துல இருக்கிறவங்க.
ம், ம், ம்.
அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டங்களை அனைத்து விஷயங்கள்லையுமே ஒரு உறவுகளே ஆகட்டும், நான் சொன்ன மாதிரி தான் வேலை செய்யற இடத்துலையும் மேலதிகாரிகள்ட்டையும் வேலையெல்லாம் விட்டு வந்துடக்கூடாது. இவங்க என்ன சொல்றது, நான் என்ன செய்யறது, அதெல்லாம் செய்ய வச்சிரும். அப்ப வக்ரமாகி திருப்பி டிரான்சிட்ல நம்மளுக்கு வந்து டிசம்பர் மாசம் போயிடுறாரு இல்லையா, அதுக்கப்புறம்லாம் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம யூஸ் பண்ணிக்கொள்ள வேண்டியது தான் பிரிச்சிடணும். பிரிச்சு பிரிச்சு நம்ம சொல்றோம். அக்டோபர் பதினெட்டுல இருந்து நம்ம வந்து நவம்பர் பதினொன்னுக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிடலாம். நம்மளுக்கு வந்து ஒரு மூச்சு விடக்கூடாது, விட முடியும். நம்ம என்ன பண்ணணுன்ற ஒரு தெளிவை கொடுக்கறதுக்கு தான் சொல்லுவாங்களா, இறைவனே பார்த்து எனக்கு கருணை செஞ்சாரு இந்த காலகட்டம்.
ம்.
அந்த மாதிரியான ஒரு கோல்டன் பீரியட் வருது. அதை வந்து பயன்படுத்தி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். முருகனுடைய வழிபாடு தான் நீங்க பண்ணணும். அதை எப்படி பண்ண போறோன்றதை பதிவின் இறுதியில வந்து நம்ம பார்க்கலாம். கடகராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப பன்னிரு ராசிக்கு நம்ம சொல்லிட்டோம். இப்ப என்ன பண்ணலாம்? இப்ப குருனாலே நம்ம திருச்செந்தூர் வள்ளல் பெருமான் முருகன் சொல்லிட்டோம். இந்த முருகனை எப்படி வழிபடலாம்? ஏன்னா அடுத்து வரக்கூடியது நம்மளுக்கு சஷ்டி வழிபாடு, மகா கந்த சஷ்டின்னு சொல்லிட்டோம். இந்த சஷ்டியில இருந்து அகப்பையில வரோம்னா என்ன சொல்றோம், நம்ம குழந்தை பிறப்புக்கு மட்டும் இல்லை, பிறந்த குழந்தைகள் வாழ்நாள்ல நலமா இருக்கணும், முருகப்பெருமான் இல்லைன்னா உலகமே இயங்காது அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா முருகனுக்குள்ளேயே இந்த நவ கிரகங்கள், பன்னிரு ராசிகள், நூத்தி எட்டு நட்சத்திர பாதங்கள் எல்லாமே அடங்கி இருக்குது. அப்படிதான் நம்ம முன்னோர்கள் வந்து அதுக்கு பாடலாவே கூட வந்து நம்மளுக்கு வடிவமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கந்தல் அலங்காரத்துல முப்பத்தெட்டாவது பாடலே வரும். இந்த காலகட்டம் வந்து நம்ம இருபத்தி ஒரு நாள் முருகனுக்கு விரதம் இருப்பது ரொம்ப சிறப்பு. காலை மாலை இரு வேளையும் வந்து ஷட்கோண தீபம் ஏற்றி கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல் இதெல்லாம் படித்து கொண்டு வரும்பொழுது மிகச் சிறப்பான பலன்களை கண்கூடாக காணலாம். அம்மா பட்டினியா இருந்து விரதம் இருக்கணுமாம்மா? கிடையவே கிடையாது. எளிமையான உணவுகளை எடுத்துக்கோங்க. அவங்கவுங்க உடல் ஆரோக்கியம் தான் முதல்ல முக்கியம். இல்லை என்னால் இருக்க முடியுமான்னா தாராளமாக வந்து நீங்கள் ஒரு வேளை உணவு எடுத்துக்கொண்டு இல்லை பழங்களை எடுத்துக்கொண்டு எப்படி வேணாலும் இருக்கலாம். உடம்ப மட்டும் ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். எந்த சாமியும் வந்து பட்னியாக தான் இருந்து கும்பிடணும்னு வந்து நம்ம சொல்ல, அதுவும் முருகன் வந்து அந்த மாதிரி சொல்லவே இல்லை. முருகான்னு சொல்லிட்டா போதும், மும்மூர்த்திகளும் வந்து நமக்கு ஓடி வந்து உதவி பண்ணிடுவாங்களாம். மூ என்றால் முகுந்தன், ரூ என்றால் ருத்ரன், கா என்றால் பிரம்மா. இந்த ஷட்கோண தீபம் என்பது உங்களுக்கே தெரியும். ஓம் சரவண பவன் இருக்கும். இந்த எல்லாத்துலேயும் ஒரு அகல் விளக்கு வைக்கணும். இந்த விளக்குல வந்து அனைத்தும் நெய் தீபமாக ஏற்றுறதோ இல்லை அனைத்தும் வந்து இந்த வெளியில இருக்க ஆறு விளக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி இந்த நடுவில் வந்து முருகர் வைக்கலாம். இல்லை ஒரு நெய் தீபம் ஏற்றுறதோ இல்லை வந்து நெய் தீபம் ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் நடுவில் ஒரு நெய் தீபம் ஏற்றுறதோ வந்து செய்வது ரொம்ப சிறப்பு. இதில் ரெண்டு நல்லெண்ணெய் தீபம், ரெண்டு இழுப்ப எண்ணெய், ரெண்டு நெய்யும் போட்டு ஏற்றலாம். நடுவில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வேல் வைக்கிறதோ, முருகர் வைக்கிறதோ, நெய் தீபம் ஏற்றிக்கிறதோ உங்கள் வசதி. காலை மாலை தீபம் மட்டும் ஏற்றுங்க. ஏன்னா நெருப்புக்கு தான் கர்மாவை அளிக்கும் வல்லமை இருக்குது. முருகன் வந்து கர்ம வினைகளை தீர்க்கக்கூடியவன். ஏன்னா மேஷத்துல தான் வந்து சனி நீசமாகிறார். அதனால உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, எனக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்குது வாழ்க்கையிலன்றவங்களாம் இந்த கந்தசஷ்டி விரதத்தை வந்து கடைப்பிடிங்க. இந்த இருபத்தி ஒரு நாளும் எளிமையாக வழிபட்டு உங்களுக்கு ப இருக்கும்போதே உங்களுக்கு அது தெரியும். உங்களுக்கு உங்களுக்கு அந்த ஒரு பத்து பதினோரு நாள்லயே வந்து உங்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் வந்து உங்களுக்கு அருமையாக தெரியும். சுப்பிரமணிய புஜங்கம் ஒரு பாடல் இருக்கு, அதை போட்டுக்கொண்டு கேட்கும் பொழுது நம்ம உடம்புலயே உச்சியில இருந்து உள்ளங்கால் வரை அதெல்லாம் பாடு சமஸ்கிருத பாடல்கள் நமக்கு வாயில வராட்டி கூட அதை ஓட விட்டு கேட்கும் பொழுது அவ்வளோ ஒரு அருமையான பலன்களை வந்து பெற்றுக் கொடுக்கும். அதனால இந்த வழிபாட்டை பின்பற்றி யாருக்கெல்லாம் சாதகம் இல்லையோ அவங்க வந்து பாதுகாப்பாக அவங்கள சுற்றி ஒரு ஷீல்டு போட்டுக்கலாம். பலன் நல்லா நடக்க போறவங்களுக்கு கூடுதலாக ரெட்டிப்பு மடங்காக இன்னும் வந்து பலன்கள் கிடைக்கும். அன்னதானம் பண்ணுங்க. எப்பவும் விரத நாட்கள்ல அன்னதானம் பண்ணுவது ரொம்ப சிறப்பு. அன்னதானம் பண்றதுக்கே ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. ஒரு ஃபுல் மீல்ஸ் வாங்கி கொடுத்துருங்க. எலுமிச்சங்காய் ஊறுகாய் அதில் இருக்கணும். ஏன்னா எலுமிச்சங்காய் ஊறுகாய் தான் வெற்றிக்கனி. மேலே ஒரு பதினோரு ரூபா வச்சு வாட்டர் பாட்டில் தண்ணி கொடுத்து நீங்கள் வந்து அன்னதானம் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில பாருங்க, மிகப்பெரிய ஏற்றங்களும் மாற்றங்களும் கண்கூடாக காணலாம்.
ரொம்ப நன்றி உங்களுடைய நேரம் ஒதுக்கி எங்களுக்காக சொன்னதுக்கு.
ரொம்ப நன்றிப்பா. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.